வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வானிலை இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்புகள், எந்தெந்த மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல பகல் நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்கள்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். குறிப்பாக உள் மாவட்டத்தில் ரொம்ப கடுமையான வெப்பம், கரூர், நாமக்கல், சேலம் பகுதிகளில் அந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நமக்கு தீவிரமாகவே இருக்கு, தொடர்ந்து நீடிக்கும். ஆனால் இப்போதைக்கு நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கு. முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக உள் மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். ஒரு பக்கம் வறண்ட வானிலையாக தமிழ்நாட்டில் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்கள்ல நமக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள், அதிலும் நமக்கு நிறைய இடங்கள் தென் மாவட்ட பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு உறுதியாக இருக்கு. இந்த வறண்ட வானிலை அப்படிங்கிறது எங்கெல்லாம் இருக்கும், இந்த மழை வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டத்திற்கு வர வாய்ப்புகள் இருக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். குறிப்பாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை கண்டிப்பாக உண்டு. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி இந்த பகுதிகளுக்கு உறுதியாக மிதமான மழை இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கே மழை வரும்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா மழை தேதிகள் மறக்காமல் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மார்ச் மாத இறுதி வாரங்கள், மார்ச் இறுதி வாரத்தில் தான் இந்த மழை பொழிவுங்கிறது தென் மாவட்டத்திலையும் மேற்கு தொடர்ச்சியிலையும் பரவலாக கனமழை, சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். அதனால் இன்றைக்கே வந்து மழை வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துடாதீங்க. இன்றைக்கு மழை வாய்ப்பு தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. நமக்கு வந்து மாத இறுதியில் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நமக்கு சொல்லிட்டு இருந்தோம் எந்தெந்த பகுதிகளுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் அந்த கடலோர பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை தான். மேகக்கூட்டங்கள் கூட சில இடங்கள்ல அதிகம் எதிர்பார்க்க முடியாது. டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் ஆங்காங்கே மேகக்கூட்டங்கள் இருக்கும். ஆனால் மற்றபடி திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிரமான வெப்பநிலை பகல் நேரங்களில் உறுதியாக இருக்குது. அதனால் இந்த இடங்களுக்கு நீங்கள் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. அதில் கடலோர, டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்கிறோம். எந்தெந்த மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.